அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை இரண்டு மண்பானைகளை பத்தின கதை. இந்த கதையை நம்ம ஏற்கனவே பல பேர் கேட்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம கேட்கும் போது கண்டிப்பா நமக்கு ஒரு ஊக்கத்தை தருன்றதுல எந்த வித சந்தேகமுமே இல்லைங்க. ஏன்னா நம்ம எல்லா வார்த்தைகளையுமே நம்ம கேள்விப்பட்ட வார்த்தைகள் தான், நமக்கு தெரிந்த வார்த்தைகள் தான். நம்ம தாயோட வயித்துல இருக்கும் போதுல இருந்தே இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அதே வார்த்தை நம்ம துவண்டு போகும்போது நம்மளை தூக்கி நிறுத்துற வார்த்தைகளா மாறும். அதே மாதிரிதாங்க இப்ப இந்த கதையும். வாங்க கதைக்குள்ள போகலாம். முன்னொரு காலத்துல ஒரு ஊர்ல ஒரு குயவர் இருந்தாராம். குயவர்னா மண்பானைலாம் செய்யறவங்க. அவர் ஏழ்மையில இருந்தாரு, வறுமையில இல்ல, ஏழ்மையில இருந்தாரு. வரவுக்கும் செலவுக்கும் அளவான வாழ்க்கையா அழகான வாழ்க்கையாவும் போயிட்டு இருந்தது அந்த காலம். அதனால வீட்டுல வந்து மோட்டரு அது அப்படின்லாம் தண்ணி வசதிலாம் கிடையாது. போய் ஆத்துல போய் தான் தண்ணி எடுத்துட்டு வரணும் வீட்டு தேவைக்கெல்லாம். அதனால இவர் என்ன பண்ணாருன்னா, அவருக்கு இரண்டு பானைகளை செய்து அவரோட வைத்திருந்தார். அதனால தண்ணி எடுத்துட்டு வர போகும்போதெல்லாம் அந்த ரெண்டு பானையையும் ஒரு குச்சியில கட்டி அத எடுத்துட்டு போவாரு. அந்த குச்சியில ரெண்டு பக்கமும் கயிறு கட்டி அந்த கயிறுகள்ல ரெண்டு பானையும் தொங்க விட்டுட்டு அந்த குச்சிய தன்னோட தோளுல வைத்துட்டு அருகில இருக்கக்கூடிய அந்த ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு தன்னுடைய வீடு வரைக்கும் அவர் சுமந்து நடந்து வருவார். இதுதான் தினமும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்படி காலங்கள் போய்கிட்டு இருந்தது. கொஞ்ச நாள் இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் அந்த ரெண்டு பானைகள்ல ஒரு பானை மட்டும் ஒரு சின்ன கீறல் விழுந்தது. தண்ணீர் எடுக்கும்போது அந்த ரெண்டு பானைகளும் முழுவதுமா தண்ணி இருக்கும். ஆனா வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கும் போது அந்த கீறல் விழுந்த பானையில மட்டும் கால் பானை தண்ணீர் குறைந்திருக்கும். கொஞ்ச நாளைக்கு அவருக்கு எதனால அந்த பானை தண்ணீர் குறைந்து விடுதுன்னே அவருக்கு தெரியல அந்த குயவருக்கு. அப்புறமா அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, என்னன்னா அதுல ஒரு பானையில சின்ன கீறல் இருக்குதுன்னு. ஆனாலும் அவர் அந்த பானைய மாத்தவே இல்லை. அதே பானைய பயன்படுத்தி தான் தினமும் தண்ணி எடுத்துட்டு வருவாரு.
ராத்திரி வேளையில அவர் தூங்குனதுக்கு அப்புறமா அந்த ரெண்டு பானைகளும் ஒண்ணுக்கொண்ணு பேசிக்குமா. அதுல இந்த குறையே இல்லாத நல்ல பானை இருக்கு இல்லையா, அது இந்த கீறல் விழுந்த பானைய பார்த்து, நம்ம ரெண்டு பேரையும் வைத்து ஒரே அளவுதான் தண்ணி எடுத்துட்டு வராரு, நான் என்னடான்னா முழு தண்ணீரையும் வீட்டுல கொண்டு வந்து வைக்கிறேன், நீ என்னடான்னா அதுல பாதி தண்ணிய கொட்டிட்டு மீதி தான் எடுத்துட்டு வர வீட்டுக்கு. அவருக்கு தெரியும் உன்கிட்ட கீறல் இருக்குதுன்னு, ஆனாலும் அவர் உன்னையே தூக்கி போடாமலேயே வச்சிருக்காரு, அதுதான் ஏன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சாம். இதை கேட்ட இந்த கீறல் விழுந்த பானைக்கு மனசெல்லாம் ஒரே கவலையாயிடுச்சாம். என்னடா அது, அந்த குயவர் வந்து நம்மளையும் அந்த இன்னொரு பானையும் மாதிரி தானே செய்தாரு, நமக்கு விதிக்கப்பட்ட வேலை வந்து தண்ணியில எடுத்துட்டு வரணும், தண்ணி எடுத்துட்டு வரணும், நம்ம கிட்ட என்ன வச்சிருக்காங்களோ அதை பத்திரமா அவங்களுக்கு திருப்பி தரணும்ன்றது தானே என்னோட கடமை, ஆனா அது என்னால செய்ய முடியல, ஆனாலும் எதுக்காக இந்த குயவர் வந்து என்னை தூக்கி போடாம அவர் கூடயே வச்சிருக்காரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்ததாம். ஆஹ் இது எப்படி நம்ம அவர்கிட்ட கேக்குறது, எனக்கு மட்டும் பேசுற சக்தி இருந்ததுன்னா கண்டிப்பா இந்த கேள்விய அவர்கிட்ட கேட்கணும்னு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருந்ததாம் அந்த கீறல் விழுந்த பானை. இப்படி தினமும் அது நினைச்சுக்கிட்டே இருந்தது. ஒரு நாள் என்ன ஆச்சரியம்னா, அது பேசுனதெல்லாம் இந்த குயவருக்கு கேட்க ஆரம்பிச்சிடுச்சாம். அடுத்த நாள் ஆகுது. காலையில வழக்கம் போல இந்த ரெண்டு பானைகளையும் அந்த கம்புல கட்டி அந்த குயவர் தன்னோட தோள்ல வைத்து நடந்து போக ஆரம்பிச்சாரு. அவருடைய வீட்டுல இருந்து ஒரு இருபது அடி நடந்ததுக்கு அப்புறம் அந்த பானைகள் இரண்டையுமே கீழே இறக்கி வச்சாராம். இறக்கி வச்சுட்டு அந்த கீறல் விழுந்த பானைய அப்படியே கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு அப்படின்னு சொன்னாரு. அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த இருபது அடியிலிருந்து அவருடைய வீட்டுக்கு போற அந்த தூரம் வரைக்கும் ஒரு பாதை இருக்கு. அந்த பாதையில ரெண்டு பக்கமும் பூச்செடிகளா இருந்துச்சாம். அதுல ஒரு பக்கம் இருந்த பூச்செடி வளர்ந்து நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பித்து இருந்தது. இன்னொரு பக்கம் இருக்கிற பூச்செடிகள் சில பூச்செடிகள் அப்பதான் வளர்ந்திருக்கு, சில இது மொட்டு வந்திருக்கு, ஆனா கொஞ்சம் குறைவா வளர்ந்திருந்ததுதான்.
இந்த கீறல் பானை எப்பவுமே கவலையோட இருக்கும். அதனால அந்த பூச்செடிகளை இது வரைக்கும் அது பார்த்ததே கிடையாதாம். இப்போதான் முதன் முறையா பாக்குது. ஆனாலும் இவரு எதுக்கு இத நம்மள பார்க்க சொல்றாருன்னு அதுக்கு புரியல. அப்பதான் அந்த குயவர் பதில் சொல்றாரு. ஒரு சில நாட்களுக்கு முன்னாடியே எனக்கு உங்ககிட்ட கீறல் விழுந்த விஷயம் தெரியும். அப்ப நானும் உன்னை மாத்தி வெளிய போட்டுட்டு இன்னொரு பானைய செஞ்சு அதை பயன்படுத்தணும்னு தான் நினைச்சேன். அப்படியே நினைச்சிட்டு இருக்கும் போதுதான் அடுத்த நாள் இந்த பாதையில நான் நடந்து போகும்போது இந்த ஒரு பக்கம் மட்டும் நிறைய செடிகள் வளர்ந்திருந்தத பார்த்தேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தாதான் தெரிஞ்சது, நான் உன்னை எப்பயுமே என்னோட வலது பக்கத்துல வைத்துதான் எடுத்துட்டு வருவேன். அதனாலதான் அந்த வலது பக்கமா எடுத்துட்டு வரும்போது உன்கிட்ட இருந்த அந்த தண்ணி விழுந்து விழுந்து விழுந்துதான் அந்த இடத்துல பறவைகள் போட்ட விதையெல்லாம் முளைச்சு எப்படி செடியா இருக்கு அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறமா தான் நான் வழக்கமாக வலது பக்கம் உன்னை தூக்கிட்டு வரதை மாத்தி இடது பக்கம் ஒரு நாள், வலது பக்கம் ஒரு நாள்னு மாத்தி மாத்தி எடுத்துட்டு வர ஆரம்பிச்சேன். அப்படி தூக்கிட்டு வந்ததுனாலதான் இடது பக்கம் இருக்கக்கூடிய செடியும் வளர்ந்து வலது பக்கமும் செடிகள் வளர ஆரம்பிச்சது. ஆரம்பத்திலேயே வளர்ந்ததுனால அந்த வலது பக்கத்துல இருக்கக்கூடிய செடிகள்லாம் நல்லா பெருசா வளர்ந்து நிக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு வளர்ந்ததுனால இந்த இடது பக்கத்துல உள்ள செடிகள்லாம் கொஞ்சம் சின்னதா வளர்ந்துருக்கு. ஆனா மொத்தத்துல இந்த பாதையில இரண்டு பக்கமும் வந்திருக்கிற இந்த செடிகளுக்கு நீ மட்டும்தான் காரணம். ஒருவேளை உன் பக்கத்துல இருக்கிற அந்த பானைய மாதிரி உன்கிட்ட அந்த கீறல் விழாம இருந்திருந்தா இந்த பாதைகள்ல எப்படி செடிகள் முளைக்கும் அப்படின்றத எனக்கு தெரியாமலே இருந்திருக்கும். அதனால உன்கிட்ட கீறல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளும் வருத்தப்படாத. உன்னுடைய கீறல் எனக்கு உதவியாதான் இருந்திருக்கு. எனக்கு மட்டும் இல்லாம இந்த ஊருக்கே அந்த வழியா போகக்கூடிய எல்லாருக்குமே அது உதவியா இருந்திருக்கு, இயற்கைக்கும் உதவியா இருந்திருக்கு. அதனால எப்பயுமே உதவியாதான் இருக்கிறியே தவிர ஒரு நாளும் நீ எனக்கு பயனில்லாம இல்ல. அதன பயனுள்ளதா மாத்துன, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி அந்த குயவர் அதுக்கு பதில் சொன்னாரு.
இந்த கதையில இருந்து நல்ல பல கருத்துக்களை நம்ம எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பல நேரங்கள்ல யோசிப்போம், எனக்கு மட்டும் எதுக்காக இந்த குறை, எனக்கு மட்டும் ஏன் இந்த போராட்டம், எல்லாருக்கும் சுலபமா கிடைக்கிற நிறைய விஷயங்கள் எனக்கு மட்டும் ஏன் போராடி போராடி கிடைக்குது, இந்த பானையில மட்டும் கீறல் விழாம இருந்திருந்தா இந்த இடத்துல செடிகள் வளரும்ன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்காது. அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலயும் போராட்டங்கள் வரல அப்படின்னா, ஒரு சில குறைவுகள் இல்ல அப்படின்னா நம்ம வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகுதுன்னு நமக்கு தெரியாமலே போகும். நம்முடைய பலம் பலவீனம் ரெண்டுமே தெரிய இந்த சின்ன சின்ன போராட்டம் தாங்க நமக்கு வழிவகுக்கும். அதே மாதிரிதான் அந்த பானையில கீறல் இருக்குன்னு அந்த குயவர் அந்த பானையை தூக்கி போடல, ஒரு பக்கம் மட்டும் வளர்ந்திருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு இரண்டு பக்கமும் அந்த செடிகள் வளர்றது மாதிரி மாத்தி மாத்தி உபயோகப்படுத்தினார். அதே மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதுல இருக்கக்கூடிய வாய்ப்புகளை தேட ஆரம்பிக்கணும். அந்த வாய்ப்புகளை சரியா பயன்படுத்தி கொள்ள மட்டுமே யோசிக்கணும். யோசிக்கும் போது தான் நம்மளோட வாழ்க்கை இன்னும் இரண்டு மடங்கு மகிழ்ச்சியோட இருக்கும். நம்மளுடைய குறைகளை நினைத்து நினைத்து ரொம்ப வருத்தப்படாம அதுல நம்ம எப்படி தொடர்ந்து அந்த போராட்டங்களை பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் நம்ம செயல்களை மாத்துறோமோ அப்ப நம்மளோட வாழ்க்கை இன்னும் இரண்டு மடங்கு அழகா இருக்கும். அதுவும் நம்மளோட போராட்டங்கள்ல நம்மளோட வாழ்க்கையில இயற்கை வாழுது, மத்தவங்க எல்லாருக்கும் நம்மளை யாருன்னு தெரியாதவங்களுக்கு கூட பயனுள்ளதா மாற்றுவோம் அப்படின்னா அதை விட வேற என்ன வேணும்? அதுதான் எல்லாரோட பிறவிக்கான நோக்கமுமே அதுதானே. அப்படி எப்பெல்லாம் தோஞ்சு போறோமோ, எப்பெல்லாம் நம்ம கொஞ்சம் துவண்டு போய் ஊக்கம் தரணும், யாராவது ஊக்கம் கொடுத்தா நல்லா இருக்குன்னும் போது இந்த கதைய கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. நல்ல ஒரு ஊக்கம் கிடைக்கிறதோட எல்லா விதத்திலையும் வெற்றி நம்மளோட தான் இருக்குங்க. எல்லாரும் இதே சந்தோஷத்தோட ஊக்கத்தோட வாழ்க்கையோட போராட்டங்களை ஆஹா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு வந்திருக்கு அப்படின்னு நம்மளோட அடுத்த கட்டத்துக்கான படியா நினைத்து அந்த போராட்டங்களை சந்தோஷமா மகிழ்வோட எதிர்கொண்டு வெற்றியை பெறுவோம். வெற்றியை எல்லாருடனும் பகிர்வோம், எல்லாருக்காகவும் வெற்றியடைவோம். நன்றி.